15 வயசுல என்ன இந்த குழந்தை திருமணம் செஞ்சுட்டு வந்திருக்க.
சரி, 15 வயசுல நான் குழந்தை திருமணம் பண்ணியிருக்கேன்னா 5 வருஷம் அதுக்கு முன்னாடி love பண்ணியிருக்கேன். அப்போ உன்னை 10 வயசுல நான் love பண்ணேன்.
10 வயசுல நீ என்ன love
10 வயசுல உன்னை love பண்ணேன்னா
இல்ல, ஒரு வாய் கொடுத்தாதான் என்ன, அப்படியே தின்னுட்டே இருக்கியே.
அது ஏதோ எனக்கு இன்னும் biriyani சாப்பிடணும்னு தோணுச்சு.
biriyani மொக்கிட்டு இருக்கான்.
ஏன்னு சொல்லு. ஏன்
ஏன்னா வச்ச குழம்பு கேவலமாக இருந்தது இன்னைக்கு மதியம்.
செம்ம கேவலமாக இருந்தது.
சரி குடு. ஏய், ஒரு வாய் குடுடா, அப்படியே தின்னுட்டே இருக்க.
பேசாம இருடா பண்ணி மூஞ்சி வாயா, நானே கடுப்புல இருக்கேன்.
ஐயோப்பா, பண்ணி சூத்து.
ஒரு வாய் தான், ஒரு வாய் தான் இருக்கு. ஒரு வாய் தான் கொடுப்பேன். என்ன
அட பாவி,
உரைக்குதே.
குஷ்கா வாங்கினாலாச்சும் அதில் ஒரு பீஸ் கிடச்சிடாதான்னு யோசிப்பாங்க. biriyani வாங்கி தின்னுட்டு இருக்குது, ஒரு சின்ன பீஸ் கூட அதில் காட்டல, வெறும் சோத்தை கொடுக்குது வாயில.
ஓ ஆமாம், இல்லை மறந்து வந்தேன். தெரில.
சோறு குடுறா ஒரு வாய். 3 2 இட்லி சாப்பிட்டது பத்தலை. சிக்கன் வேணாண்டா. சரி, அது கூட ஒரு பீஸ் வைக்கிறான் பாரு நைஸா. நீ யாருன்னு போ. இங்க பாரு, நான் நல்லா இருந்தாதான் உனக்கு நாளைக்கு சோறு சண்டே யோசிச்சுக்கோ.
இல்லை
எப்பா எவ்வளோ கேவலமான எண்ணம்மா. சை.
ஆ எவ்வளோ பெரிய வாய்.
ஓ அப்பா, ஏன் இவ்வளோ சூடாக வச்சிருக்க தண்ணிய?
நான் உன்னை ஊற்றவே இல்லையே.
ஐயோ ஐயோ அப்பா, காரமாக இருக்குன்னு தண்ணி குடிச்சா தண்ணி கொதிக்குது. ஒரு விஷயம் தெரியுமா, நான் 2005ல பிறந்திருக்கேன்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
2005ல பிறந்திருக்கேன்.
20 வயசு ஆகுது.
இப்போ 20 வயசு. அப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணும் போது எனக்கு 15 வயசு போல.
மைனர் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
அட பாவி, 15 வயசு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கியே. ஐயோ,
இருக்க மாட்டாங்க. நீ சொல்கிறது சத்தியமாக யாராலுமே
ஏ உண்மையா சொல்றேன். ஏய் நான் நிஜமா சொல்றேன், இப்போ எனக்கு 20 வயசு தான் ஆகுது.
மனசாட்சியோட பேச சபானா.
என்னடா இது, நம்பவே மாட்டான்.
ம் ம்
இந்த பால் வடிகிற மூஞ்ச பார்த்தா தெரியல, 20 வயசு ஆகுது.
இதுதான் கெட்ட வார்த்தை திட்டிட போன சபானா.
உள்ள பாப்பா பிறந்ததுனால இப்படி ஆயிடுச்சு, கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு.
ஷோ டேமேஜ்லாம் அவன் நல்லா தான் இருக்க.
20 வயசு தான் ஆகுது. 15 வயசுல என்ன இந்த குழந்தை திருமணம் செஞ்சுட்டு வந்திருக்க.
சரி, 15 வயசுல நான் குழந்தை திருமணம் பண்ணியிருக்கேன்னா 5 வருஷம் அதுக்கு முன்னாடி love பண்ணியிருக்கேன். அப்போ உன்னை 10 வயசுல நான் love பண்ணேன்.
10 வயசுல நீ என்ன love
10 வயசுல உன்னை love பண்ணேன்னா நீ அதுக்கு முன்னாடி ஒரு 6, எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷமா நீ வந்து ஆங்கரிங் பண்றத. அப்ப நான் 5 வயசுல இருந்து சன் மியூசிக்ல இருக்கியா தான் நீ? சன் மியூசிக்ல குழந்தை சித்திரமா அது அடி சொல்லலாம். என்ன சித்தர் கிளியிற அளவுக்குலாம் பொய் சொல்லக்கூடாது, புரியுதா? சித்தர்னா உங்களுக்கு இந்த உருதுல தெரியாது.
சித்தனா சுத்து.
டிகே அது கிளியிற அளவுக்குலாம் பொய் சொல்லக்கூடாது, புரியுதா? ஸோ அதாவது நீங்கள் வந்து பிறந்து மா அப்படின்னு சொல்லும் போதே வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சோடனே சன் மியூசிக்கில் பேச ஆரம்பிச்சிட்டியா? அதை உங்கள் அம்மாவுக்கு பிறந்தோடனே உங்கள் தொட்டியில் உடனே சன் மியூசிக் வாசலில் போட்டு போயிட்டாங்களா? அதாவது சரி சரி, நீ சும்மாவே பொய் தான் சொல்லுவ.
நான் சொல்றேன், உண்மையை தான் சொல்றேன். நான் ஏன் சும்மாவே பொய் சொல்லணும் உங்ககிட்ட சொல்ல?
நீ எவ்வளோ பொய் சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிருக்கேன்னு நான் அதெல்லாம் சொன்னேன்னா
ஒரு பொய் சொல்றேன்
நல்லா படிப்பேன்னு சொன்னதை உன் சர்டிஃபிகேட் அன்னைக்கு பார்த்துருந்தேன்.
அதெல்லாம் இல்லை. நான் அப்பவே சொல்லிட்டேன்.
நீ எடுத்த
ஏய் அது ஏய் நான் அப்பவே சொல்லிட்டேன், 6ஆம் கிளாஸ் நான் ஃபெயிலுன்னு.
எத்தனை தடவை
2 தடவை ஃபெயிலு. என்ன இப்போ 12th நான் பாஸு, நல்ல மார்க் தான் காட்டு சொல்லிட்டு என்னை 2 வருஷம் ஃபெயில் பண்ணிச்சு அந்த மிஸ்ஸு.
12th mark ஷீட்டை காட்டுனேன். உன் 12th mark ஷீட்டை காட்டுனேன்.
அது ஒரு மதவெறி பிடிச்சது அது.
சரி, 2 வருஷம் ஃபெயில் பண்ணிச்சு. அதுக்கப்புறமா நீ நல்லா படிச்சியா? நான் இல்லை
எங்கள் அப்பா போய் கேட்டார், ஏன் மேம் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, அவளுக்கு இன்னும் வயசு இருக்குது, அவள் படிக்கட்டும், ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கோ அப்படின்னுச்சு.
இப்பெல்லாம் பேசக்கூடாது.
அது பேர் என்ன தெரியுமா?
ஆ அது இதுன்னு சொல்லக்கூடாது மிஸ் எல்லாம். அவங்க
அது என்னை ஃபெயில் பண்ணிச்சு. அதை நான் அது இதுதான் சொல்லுவேன்.
நீ ஃபெயில் ஆகிட்டே அதனால ஃபெயில் பண்ணிச்சு.
அது பேர் கோமலாவோ ஏதோ கோமாலாவோ என்னமோ.
சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு தடவை அவங்க தான் ஃபெயில் பண்ணாங்க, இன்னொரு தடவை நீ ஏன் ஃபெயில் ஆன?
2 தடவை அவங்க ஃபெயில் பண்ணாங்க. 3வது தடவை நான் பாஸ் ஆகிட்டேன். ருக்மணி மிஸ்ன்னு இன்னொரு ஐயர் மிஸ் வந்தாங்க. அந்த மிஸ்ஸுக்கு என் மேலே ஒரே love. அப்படியே கொஞ்சுவாங்க, அழகு குஞ்சி அப்படின்னு கொஞ்சுவாங்க.
குஞ்சியா?
குஞ்சு, அழகு குஞ்சு
எனக்கு வேற டவுட்டாக தான் இருக்குது, நீ ஆம்பளையா பொம்பளையான்னு வேற டவுட் இருக்குது.
கேளு, அழகு குஞ்சு அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சுவாங்க அந்த ருக்மணி மிஸ் மேம்.
அழகு குஞ்சா.
அவங்க தான் என்னை வந்து பாஸ் பண்ண வச்சாங்க. குழந்தை ஏன் இப்படி பண்ணா அவ அப்படின்னு சொல்லி. அவங்களும் ஐயர் மிஸ் தான். ஒரு ஐயர் நல்ல கெட்டவங்க தான், இன்னொரு ஐயர் மிஸ் நல்லவங்களா இருந்தாங்க.
எல்லாருமே நல்லவங்க தான் சபானா.
இன்னொரு வாய் போடா. 3 இட்லி சாப்பிட்டுட்டு பசிக்குது. ஒரு வாய் கூட.
நான் அப்போவே சொல்லியிருந்தா கூட குஸ்கா வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு எனக்கு நீ கேவலமாக சமைச்சதுனால ஏதோ சாப்பிட்ணும், நான் நைட்டு biriyani சாப்பிடவே கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுருந்தேன்.
சிக்கன் பீஸ் கொஞ்சம் சேர்த்து கூட.
இது நல்லாவே இல்லைன்னா சனினே.
அது நல்லா இருக்குது.
3 வாய் சாப்பிட்ருக்கத நீனே வாயை போகிற பனானா அல்வா மாரி.
வாழைப்பழம்க்கா. ஒரு 20 வயசு பொண்ணு எப்படி இப்படி மெல்லும்?
மறுபடியும் என்னை கொலகாரன் ஆக்கிறாத. பிள்ளைக்கு அம்மா வேணும், இன்னொரு அம்மா வர ரெடி பண்ணல, ரெடி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல.
எடு செருப்ப நாயா. முடிச்சிட்டியா biriyani?
என்னத்த
முடிச்சிட்டியா?
ஏன் நீ சாப்பிட போறியா?
இல்லை video கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ணிக்க.
நாளைக்கு சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லு.
பாய்.
ஐயோ அப்புறம் ரெட்டையில நினச்சிக்க போகிறீங்க. ஐயோ சூரியன் நினச்சிக்க போகிறீங்க.
டிவி கேட்க என்ன கட்டுவேன்?
டிவிக்கு.
ஐயோ, இது நாம் தமிழர்.
டிவிக்கு என்ன விஜய் தெரியுமா? அவன் இப்படி நிக்கிறான் அப்படின்னா உயிர் வணக்கம், உயிர்
அனைவருக்கும் என்னோட உயிர் வணக்கம்.
வணக்கம்.
உயிர் வணக்கம் டிவிக்கு.